பெரியாழ்வாரின் திருமகளாய் அவதரித்த ஆண்டாள் நாச்சியார் நமக்கு வழங்கிய திருப்பாவை 30ம் திகட்ட திகட்ட திகட்டாத தெவிட்டாத இன்பம் தரும் தேன் சுவை போன்றது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அர்த்தமும் படிக்க படிக்க ஒவ்வொரு வருஷமும் நாம் திருப்பாவை அனுபவிக்கும் பொழுது இப்பொழுதுதான் புதியதாக அதை அனுபவிப்பது போல தோன்றும். அது ஆண்டாளுடைய மகிமையே ஆகும். இன்றைக்கு நாம் ஆண்டாளுடைய திருப்பாவை பாடல்களிலே 16வது பாடல், நாயகனே நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே என்கிற பாடலை அர்த்தத்தோடு அனுபவிக்கப் போகிறோம். திருப்பாவையின் நடுவிலே உள்ள நடுநாயக பாசுரம் இது, 16வது பாடல். ஆயர்பாடியின் தலைவனாய் விளங்குகின்ற நந்தகோபரின் அரண்மனையை காவல் செய்பவரே, கொடி பறக்கின்ற தோரண வாயிலை காத்து நிற்பவரே, அழகிய அரண்மனை கதவுகளை திறந்து எங்களை உள்ளே அனுமதிக்க வேண்டும். நாங்கள் ஆயர் சிறுமிகள், எங்களுக்கு நோன்புக்கு அங்கமான பறையை தருவதாக நேற்றே எங்கள் கண்ணன் சொல்லியிருக்கிறான். அதை பெறுவதற்கென்றேதான் தூய்மையாக அவனுக்கு பள்ளி எழுச்சி பாட வந்திருக்கிறோம். உன் வாயினால் மறுத்து சொல்லிவிடாதே. நிலையுடன் பொருந்தியுள்ள கதவை உன் கைகளால் திறந்து வழிவிட வேண்டும். நடைமுறை வாழ்வில் எங்கும் முறையறிந்து செல்ல வேண்டும் என்பது விதி. எத்தனை தெரிந்தவர்களானாலும் அவர் நிலைக்கு ஏற்பட உள்ள முறைகளை அனுசரித்தே அவரை அணுக வேண்டும். பெரும் பதவி வகிப்பவர்களின் சாதாரண பணியார்கள் சக்தி மிக்கவர்களாக இருப்பார்கள். இதை நாம் வாழ்க்கையிலே பார்க்கிறோம். அவர்களை நயந்து கொண்டு காரியம் சாதிப்பதெல்லாம் காரியம் நடைமுறை வாழ்க்கையில் கண்ணால பார்க்கிறோம். ஆலயம் சென்றாலும் கொடிமரம் தாண்டி துவாரபாலகர்களின் அனுமதியினை மனதால நாம் வேண்டிக் கொண்டு ஆண்டவனின் அருகில் செல்வது வழக்கம். அதுதான் முறை. இதை குறிப்பால் காட்டுவதுதான் இந்த பாசுரம். நாயகனாய் நின்ற நந்தகோபன் உலகுக்கோர் தனிநாயகனாய் ஏழுலகம் தன் ஆட்சி செய்கின்ற ஆற்றல் மிக்க எம்பெருமான் கண்ணனுக்கே உரிய பதம் அந்த நாயகன் என்கிற வார்த்தை. இங்கு இந்த பதம் நந்தகோபனுக்கு உபயோகப்படுத்துகிறாள் ஆண்டாள். நாயகனுக்கும் நாயகனாய் இந்த அவதாரத்தில் நந்தகோபன் குமரன் என்று கண்ணனையும் அதட்டி அவனை அடக்கும் வாய்ப்பு பெற்றவன் நந்தன். பெற்றவரான வசுதேவருக்கு கிடைக்காத பெருமையெல்லாம் அந்த இன்பங்களெல்லாம் நேரில் காணும் பேறு பெற்றவன் நந்தன். அவனை உயர்த்தினால்தான் கண்ணனுக்கே மகிழ்ச்சி ஏற்படும் அல்லவா? நான் தசரதன் பிள்ளை என்று சொல்லிக்கொண்ட ராமனைப் போல கண்ணன் எப்போதும் நந்தகோப குமாரன் தான். நின்ற நிலை பெற்ற, எப்போது எந்த ஆபத்து வருமோ என்று எச்சரிக்கையுடன் கண்ணனை காப்பவன் நந்தகோபன்.
கோயில் காப்பானே, கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்பானே. கோ என்றால் அரசன், அவனது இல் அரண்மனையாகும். இங்கு இறைவனே உரைகிறான் கண்ணனாக, அதனால் இது கோயில். அந்த நந்தகோபன் திருமாளிகையை கவனத்தோடு காத்து வருபவன் எதிர்படுகிறான். அவனிடமும் மற்றும் அடுத்து கொடி பறக்கும் தோரண வாயிலிலே காத்து நிற்பவனையும் அண்டி அனுமதி கோருகிறார்கள் இந்த கோபியர்கள். நாயகனாய் நின்ற என்ற அடைமொழி அப்படியே கோயில் காப்பானுக்கும் வாயில் காப்பானுக்கும் கூட பொருந்தும். நந்தகோபன் உள்ளே இருக்கிறான். இங்கு இவர்கள் வச்சதுதானே சட்டம், இவர்களேதான் நாயகர்கள். வைகுந்தத்தை காத்து நிற்கும் ஜெயா விஜயா போல இவர்கள் காப்பாளர்கள். மந்திரம் போன்றவன் கண்ணன் என்றால் அந்த மந்திரத்தை பாதுகாத்து வரும் ஆச்சாரியர்களை போன்றவர்கள்தான் இவர்கள். கண்ணனை காண்பதுதான் லட்சியம். அதற்காக நந்தகோபன், அவனது சேவகர்கள், இவர்கள் யார் காலிலும் விழ நாம் தயங்குவதில்லை. கோபியர்கள் தயங்கவில்லை. அத்தனை மயக்கம். கொடி தோன்றும். கோகுலத்தில் உள்ள வீடுகள் அனைத்தும் ஒரே மாதிரியாக இருக்கும். மார்கழி இருட்டில் அடையாளம் தெரிவதற்கு கொடி கட்டப்பட்டிருக்கிறது. கண்ணன் பிறப்பால் அயர்பாடியில் நந்தகோபனது ஆட்சி கொடி கட்டி பறக்கிறது. ராமனிடம் நாட்டை திருப்பித்தர கானகம் சென்ற பரதன் வர்க்கலை உடைகள் தொங்கும் கொடிகளை பார்த்து ராமன் ஆசிரமம் என்று கண்டுகொண்டானாம். மணிக்கதவம் தாழ்த்திராய். அழகிய கதவு உள்ளே இருப்பது வெளியே தெரியும்படியான அத்தனை வேலைப்பாடுடன் அமைந்திருக்கிறது அந்த மணிக்கதவு. ரத்ன கதவு என்றும் சொல்வார்கள். காவல்காரன் இருக்கையில் அவன் அனுமதித்து கதவை திறந்து விடுவதுதான் முறை. எனவே அவனை வேண்டிக் கொள்கிறார்கள் இந்த ஆயர் சிறுமியர்கள். ஆயர் சிறுமியரோக்கு அரைபறை மாயவன் நென்னலே வாய் நின்றான். இங்கு சுவையான விவாதம் நடப்பதாக விளக்கம் எழுதுகிறார்கள் ஆச்சாரியர்கள். இந்த இருட்டில் யார் வந்திருப்பது? எங்களை பார்த்து பயமா? கண்ணன் இருக்கும் இடத்தில் பயத்துக்கு என்ன வேலை? நாங்கள் ஆயர்கள், உன் இனத்தவர்கள், அதிலும் நாங்கள் பெண்கள். பெண்களா? ஆயர் பெண்களா? பூதனை ஆயர்குல பெண்ணாதானே வந்தாள். இல்லை இல்லை, நாங்கள் சிறுமியர். ஓர் அரச அசுரன் கன்றுக்குட்டியாக வந்து என்ன பாடுபடுத்தினான். உள்ளே இருப்பவன் எங்களுக்கு ரொம்ப வேண்டியவன். கண்ணன் நேற்றே நோன்புக்கு அங்கமாகிய பறை தருவதாகவும் எங்களை வரும்படி சொல்லியிருக்கிறான். இது என்ன திரேதாயுகமா என்று ஒரு அஸ்திரத்தை விடுத்தார்கள் காவலாளிகள். ராமன் வாழ்ந்த அயோத்தியா இது, பயப்படாமல் இருக்க. அப்போது தகப்பனாரோ சம்பரனை வென்ற தசரதர், பிள்ளைகளோ சமர்த்தர்களான ராமலட்சுமணர்கள், ஆண் புலிகள். இப்போது துவாபர யுகம் முடிந்து கலியுகம் ஆரம்பித்து விட்டது. தகப்பனார் சாது நந்தகோபர், பிள்ளைகள் சிறுவர்கள், குறும்பு செய்பவர்கள், ஊரோ ஆய்ச்சேரி.
கம்சன் படை வீட்டுக்கு அருகில் அவனோ பகைவன். இப்படியாக வருபவர்களெல்லாம் அசுரர்களாக இருக்கிறார்கள். எப்படி பயப்படாமல் இருப்பது? தூயோமாய் வந்தோம் துயிலிடப்பாடுவான். காவலன் அவர்களை சோதனையிடுவது போல பார்த்தானாம். நாங்கள் தூய்மையாக வந்திருக்கிறோம், உள்ள தூய்மையோடு வந்திருக்கிறோம். நாங்கள் வந்திருப்பது படுக்கையருக்கு கண்ணனுக்கு பள்ளி எழுச்சி பாடதான். அவன் உறங்கும் போது அழகுடையவன். அந்த அழகை கண்ணால் கண்டு அவனை எழுப்பத்தான் வந்தோம் நாங்கள். வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவும் நீ கேளோரெம்பாவாய். இந்த பேச்சிலே எந்த கல்மனமும் இளகிவிடும். காவலனது முகவாயை பிடித்து கொஞ்சுவது போல, இந்த வைகறை போதில் உனது வாயால் ஏதாவது மாற்றி சொல்லிவிடாதே. முதல் கோணல் என்றால் முற்றிலும் கோணலாக ஆகிவிடும். நாங்கள் வந்த நோக்கம் நிறைவேற வேண்டும். இந்த உலக வழக்கு ஒன்றை எண்ணுதல் வேண்டும். விடியற்காலை வேளையில் பொருள் வாங்க செல்பவர்களோட அதிகம் பேரம் செய்யாமல் அளவாகத்தான் பேச வேண்டும். இந்த கதவு நிலையுடன் நேசம் கொண்டு அழுந்த பதிந்திருக்கிறது. அதற்கு உன்னிடம் நேசம், நீ திறந்தால்தான் திறக்கும். கதவை திறந்து கண்ணனை நாங்கள் சேவிக்க அனுமதிப்பாயா என்று கெஞ்சி கேட்கிறார்கள் ஆயர் சிறுமிகள். இந்த பாடலை நாம் ஒலி சங்கீத வடிவமாக கேட்போம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய், ஆயர் சிறுமியரோமு கரை பறை, மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலழப்பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலை கதவம் நீ கேளோரெம்பவாய். நாயகனாய் நின்ற நந்தகோபன்.